வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரம்மா எழுதிய பாலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து பாகம் த்ரீ. அடுத்து வந்த நிமிஷங்கள் அதீத மௌனத்தில் கரைந்தன. எதையும் தூண்டி துருவ துணியாமல் மகளாவே சொல்லட்டும் என்கிற உணர்வில் அமர்ந்திருந்த மகாதேவன் சிகரெட்டை பற்ற வைத்தார். இரண்டு இழுப்பு இழுத்துவிட்டு பாதியிலேயே அணைத்தார். எழுந்து நடந்தார். சமையல் கரைக்கு சென்று பகதூரிடம் சூடாக காப்பி கொண்டா உடனே என்று பணித்தார். மீண்டும் சிகரெட்டை பற்ற வைத்தார். விவரமாய் மகள் பேச மாட்டாளா என்ற தவிப்புடன் சோஃபாவில் உட்கார்ந்தார். சாரு தன்னை திடப்படுத்தி கொண்டாள். பகதூர் கொண்டாந்து தந்த காஃபியை குடித்த பின் இனியும் அப்பாவிடமிருந்து எதையும் மறைப்பதில் அர்த்தமில்லை என்று தீர்மானித்து அப்பா என்றாள் சின்ன குரலில். என்ன சாரு, நான் சொன்னது உங்களுக்கு ஷாக்கிங்கா இல்லையா? ஏன் ஒன்றுமே பதிலுக்கு கேட்காம இருக்கேள் டேடி? நீ தினா நீ நிதானத்துக்கு வர்றதுக்காக தான் காத்து நிற்கேன். இப்போ சொல்லு, என்னாச்சுமா? சாரு விழிகளில் திரண்ட நீ நீரை இரண்டு தரம் இமைகளை சிமிட்டி அடக்கினாள். தொண்டையில் கட்டையாக அடைத்த வேதனையை எரிச்சலுடன் விழுங்கினாள். நாம் ஏமாந்துட்டோம்பா. சுரேஷ் ஒரு மனுஷனே இல்லை, மிருகம், காட்டு மிராண்டி. இத்தனை மாசமாக உங்கள் கிட்டிருந்து இந்த விஷயத்தை மறைக்க நான் எத்தனை கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அவர் ஒரு செக்ஸ் மேனியாக் டாடி, அதோட சாண்டிஸ்ட்டு கூட. நான் சொல்கிறது புரியறதா? நீங்கள் அசந்து அதிர்ந்து போவேல்னு எனக்கு தெரியும்ப்பா. அதான் இத்தனை மாதமாக மூடி மறைச்சேன். நான் சொல்கிறது நீங்கள் நம்புறேல் இல்லையா? மகாதேவன் அவசரமாக சிகரெட் இழுத்து புகையை மார்பில் வாங்கி கொண்டார். பெண்ணை குழப்பத்துடன் பார்த்தார். எனக்கு ஒன்றுமே புரியலை சாரு, நீ என்னென்னமோ சொல்றியேம்மா. சாரு கைகளை கை விரல்களை கோர்த்து பிரித்தாள். விவரமாக சொன்னால் தாங்கி பேலப்பா, சொல்லு சொன்னாள். தேனிலவில் தொடங்கி அன்று மாலை வேஷ்டியுடன் வீட்டுக்கு வந்து கண்முன் நாய் ஜென்மமாய் நடந்து கொண்டது வரை ஒன்று விடாமல் சொன்னாள். நடுநடுவில் லேசாக குரலை எழுப்பினாள். நிறைய ஆத்திரப்பட்டாள். போனா போகிறது போனா போகிறதுன்னு தான் நான் இருந்தேன்ப்பா. ப்ளீஸ் பிலீவ் மீ. மாற்றிடலாம்னு முயற்சி பண்ணேன், முடியலை. அந்த வக்கிரத்தையும் அசிங்கத்தையும் தாங்க முடியாதுன்னு தோணி தோணினப்ப தோணின தோணினப்ப பறந்தான் தோணினப்புறம்தான் இனிமே நீயும் வேண்டாம் உன் உறவும் வேண்டாம்னு வந்துட்டேன். சொல்லுங்க, நான் பண்ணது சரிதானே? You agree with me, don't you? அன்பு, கரிசனம், மரியாதைன்னு எதுவுமே கொடுக்க தெரியாத அந்த மனுஷனோட சுயமரியாதையாக எழுந்துட்டாவது நான் ஏன்பா வாழணும்? தாலி கட்டுனதுக்காக அவர் எது செஞ்சாலும் நான் பொறுத்துக்கணும்னா? ஓ நோ டாடி, சாரி, என்னால் முடியாது, கண்டிப்பாக முடியாது. இது நாழிகை அடக்கி வைத்து அடக்கி வைத்திருந்த துக்கம் பிரகவ பிரவாகமாக வெளிப்பட முகத்தை கைகள் தாங்கி பிடித்து சாரு அழத் தொடங்கினாள். அன்றிரவு முழுவதும் மகாதேவன் நன்றாக யோசனை பண்ணிவிட்டு மறுநாள் சுரேஷின் தகப்பனார் கோபாலுக்கு ட்ரங்கால் போட்டு உடனே அவரை வரவழைத்தார். என்னவோ ஏதோ ஒன்று வந்தவர் விவரம் அறிந்து அதிர்ந்து, என் பிள்ளை இத்தனை கோணல் புத்தி கொண்டவனா என்று அரற்றி ஒரு வழியாய் பதட்டம் அடங்கியதும் ஆற அமர மகாதேவனிடம் பேசிவிட்டு சாருவிடம் வந்தார். மகாதேவன் விவரம் சொன்னான். Charu, I am really ashamed of Suresh. அவன் அறையிலே கண்ணா பின்னான்னு படங்களும் சாமான்களும் இருக்குன்னு ஒரு தரம் என் ஒய்ஃப் சொன்னப்போ கல்யாணமாகாத பிள்ளை அப்படிதான் இருப்பான்னு விளையாட்டாக ஒத்துக்கி ஒதுக்கிட்டேன். அத்தனையும் விஷம்னு இப்போ தான் புரியறது. அவனுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லு? அவனை இழுத்துன்னு வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லட்டுமா? உன் சார்பிலே நாலு தாரம் அரைஞ்சிட்டு வரட்டுமா சொல்லுமா? மாமனார் தன் வேதனையை சரியாக புரிந்து கொண்டது ஒருவித நிம்மதியை தந்தாலும் எடுத்திருந்த முடிவிலிருந்து மாற விரும்பாத சாரு சன்னத்வனியில் பதில் கூறினாள். எட்டு மாசமாக என்னால் முடிஞ்சதை ட்ரை பண்ணிட்டேன் அங்கிள். இனிமே அவர் மாறுவாருன்னு எதிர்பார்க்கறது அசட்டுத்தனம். அவர் வந்து சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறதாலே என் காயம் ஆறி போகிறதா? இல்லை, நிச்சயம் இல்லை. அந்த பிராஸ்டியூட்டோட என் வீட்டிலே என் கண்ணு முன்னாலே அவர் நடந்துட்டது ஆயுசுக்கு ஒரு அனமாத்தான் இருக்கும். அவருக்கும் எனக்கு இனிமே எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அந்த கணத்திலே நான் தீர்மானிச்சிட்டேன். இந்த விவரத்தையெல்லாம் நம்பி புரிஞ்சிட மாதிரியே என் முடிவை நீங்கள். கோபால் அவசரமாக குறுக்கிட்டார். எனக்கு உன் வேதனை புரியறதம்மா. ஆனால் இப்போ நீ அவனோட குழந்தைய சுமந்துட்டு இருக்க, அதை ஞாபகம் வச்சுக்கோ. அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துடாது சாரு. அவசரப்படலை அங்கிள், நான் தெளிவாக இருக்கேன். Please understand. Gopal புரிந்து கொண்டார். மேற்கொண்டு ஒரு வார்த்தை பேசாமல் மகாதேவனின் கையை பற்றி I am sorry என்றவர், சாருவுக்கு எது நிம்மதி தருமோ அதுதான் முக்கியம் என்றார். எந்தவித ஹெல்ப் வேணுமானாலும் கேட்க தயங்காதீங்க. மனுஷா இல்லாமல் அந்த ராஸ்கல் நடு தெருவிலே திண்டாடணும், நான் சந்தோஷப்படணும் என்று கு குமுறினார். புறப்பட்டு சென்று விட்டார். அந்த வாரமே மெடிக்கல் சர்டி சர்டிஃபிகேட்டுடன் சாரு சம சம்பளமில்லாத நீண்ட விடுப்புக்கு எழுதி போட்டாள். யாருடனும் எதுவும் பேச பிடிக்காத மாதிரி அறையோடு அறையாய் பழி கிடந்தாள். போன் மூலமும் ஒரே ஒரு முறை நேரிலும் வந்த சுரேஷை துரும்பாக மதித்து பேச சந்திக்க தீவிரமாய் மறுத்தாள். அப்பா மாமனாரின் அனுமதியுடன் அடல்ட்ரி குற்றச்சாட்டை காட்டி விவாகரத்து கோரி சுரேஷுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினாள்.
பூனாவுக்கு வந்த நான்காம் மாதம் மாறது நான்காம் மாதம் துவக்கத்தில் அழகான பெண் குழந்தையை பிரசவித்த கையோட தலைமை பேங்குக்கு பம்பாய் தவிர வேறு எந்த ஊருக்காவது தன்னை மாற்றும்படி கேட்டு எழுதினாள். சிரமம் பாராமல் பம்பாய்க்கு ஒரு நடை சென்று சேர்மனை பார்த்து தன் நிலையை மறைக்காமல் விளக்கினாள். டெல்லிக்கு மாற்றல் கிடைத்து விமலா அத்தை அப்பா உதவியுடன் குட்டியாய் ஒரு குடித்தனத்தை அவள் அங்கு அமைத்த போது குழந்தை அபர்ணாவுக்கு வயசு சரியாய் ஐம்பது நாட்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று பாகம் நான்கு. காளஹஸ்தி வீட்டுக்கு ராமு ராகு காலம் யமகண்டம் முதலியவற்றை ஒதுக்கி நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து அன்றைக்கு படியேறி வந்து வர பதினைஞ்சாம் நாள் வெள்ளிக்கிழமை அமோகமாக இருக்காம். சாந்தி முகூர்த்தத்தை அன்னைக்கே வச்சு நடலாம்னு குரு சொன்னார் என்று கூற, மறுநாளிலிருந்து காவேரிக்கு குளிக்க போனாலும் மாலையில் சிவன் குளி கோவிலுக்கு சென்றாலும் அக்ரஹாரத்து பெண்கள் சின்ன சின்ன கும்பல்களாக நின்று வரப்போகிற வைபவத்தை பற்றியே பேசி தீர்த்தார்கள். ஏண்டி சொர்ணா, சிவகாமு சுப்புனி சாந்திக்கு நாள் பார்த்தாச்சாமே தெரியுமாடி நோக்கு? தெரியாம என்ன, அதான் நேத்திலிருந்து தெருவில் நூல் படுறதே. பதினஞ்சு நாள் கூட இல்லையே, அதுக்குள்ளே அத்தனை ஏற்பாட்டையும் செஞ்சிட முடியுமா? காளஹஸ்தி மாமாவா என்னன்னு நினச்ச நீ? எமக்காதக மனுஷர், வெட்டிண்டு வானா கட்டிண்டு வர்ற ரகம். அவர் இருக்கப்போ எதுக்கு பயம் இல்லை தயக்கம்? வாடி பங்கஜம், உன்னைத்தான் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். பட்டமாவாத்துக்கு போயிருந்தியே, அங்கே என்னென்ன ஏற்பாடு நடந்துட்டுருக்கு சொல்லுடி. என்னென்ன பண்ணுறாளாம், சீர்வரிசை என்னென்ன விவரமாக சொல்லுடி. பங்கஜம் பித்தளை குடத்தை படித்துறையில் கவிழ்த்து வைத்தாள். வண்டலாய் ஒரு பிடி மண்ணெடுத்து அழுந்த தேய்த்தபடி பேசினாள். வர வெள்ளிக்கிழமைக்கு எட்டானா சாந்திக்கு குரு நாள் பார்த்து கொடுத்திருக்காராம். சிவகாமுக்கு நாளைக்கோ நாளன்னைக்கோ நாளாம் நாளாம் குளிச்சு முடிச்சுட்டா சரியாக இருக்குமாம். ஏண்டி அவ திரண்டு இப்போ நாலஞ்சு மாதம் இருக்காது? மாதம் மாதம் ஆனாலேயோ அதுக்கு மேலேயே ஆயிருக்கும். சாம்பலு வைகாசிலே பெரியவளானா இப்போ வைகாசி ஆனி ம் ஐப்பசி ஆறு முடிஞ்சிட்டே. அட நீங்கள் சும்மா இருக்க மாட்டேன். சிவகாமு திரண்டதும் மாதம் மாதம் உட்காந்ததுமா இப்போ முக்கியம். பங்கஜம் விவரத்தை சொல்ல விடாமல் என்னடி பொண்ணுகளா நீங்கள்? சரி சரி, நாங்கள் குறுக்க பேசலை, நீ சொல்லுடி பங்கஜம். ராமு மாமா வந்திருந்தப்போ நாளை குறிச்சதோட மற்ற விவரங்களையும் பேசிட்டாராம். வெல்வெட்டு மெத்தை தைச்சிடு, என் பொண்டாட்டி ஆசைப்படுறான்னு சொன்னாராம்.
இவர் பொண்டாட்டி ஆசைப்பட்டா இவளா படுத்து அனுபவிக்க போகிறா? சுப்புனியும் சிவகாமும் தானடி. அடியே, நீ வாயை மூடிண்டு இவளை பேச விட போறியா இல்லையோ? மூடின்ட்டேன். கட்டில் மேஜை வகையறாக்கள் உண்டாம். தஞ்சாவூர்லேருந்து பூக்காரரை வர வச்சு ஜோடனை பண்ண போகிறாளாம். காலஸ்ரீ மாமா பண்ணுறதுக்கு கேட்கணுமா? கல்யாணத்துக்கே பாலாமணி சதிர் வச்சவராச்சே. சீர்சனத்து என்னவாம் சொன்னாளா? அதை பற்றி இன்னும் தீர்மானமாகலை போல இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு மாமனார் விவரம் சொல்லுவாருன்னு பட்டம்மா சொன்னான். குடத்தை தங்கமாய் ஜொலிக்க தேய்த்த பங்கஜம் காவேரியில் இரண்டு முழுக்கு போட்டு குடத்தில் தண்ணீர் நிரப்பி ஈரப்புடவையை கொசுவி ஒரு பக்கம் தோளில் போட்டுக்கொண்டு, நான் வரேன், நாழி ஆச்சுன்னா வயலுக்கு போன பிராமணர் வந்து கத்த ஆரம்பிச்சுடுவார். மத்தியானமா எங்கள் ஆற்றுக்கு வாங்கலேன், எல்லோருமா சேர்ந்து பட்டமாவி பார்த்து விவரம் கேட்டுட்டு வரலாம் என்று சொல்லி புறப்பட்டு போனாள். அன்றைக்கு துவங்கி தெய்வந்தினம் அந்த பதினைந்து நாள்களும் காலஸ்டின் வீடு கல்யாணம் நடக்கிற பாடு பட்டுப்பட்டது. வருவோரும் போவோர்களும் விசாரிப்புகளும் ஏவல்களும் வழக்கம் போல திண்ணையில் அமர்ந்தபடியே காலஸ்டி வெங்கல குரலில் அத்தனை பேரையும் ஒரு கலக்கு கலக்கினார். அடே யார்றாங்க? கணபதி இப்படி வா. தஞ்சாவூருக்கு யாரை அனுப்பியிருக்க? சுண்டுவியா? அவன் மகா திருவாழ்த்துனாச்சேடா. போகிற வர பொம்மநாட்டிகளை பார்த்துட்டு மச மச நிப்பானே ஒழிய காரியமாகாதே. பூக்காரன் என்ன சொன்னானாம்? விதானம் அமைச்சு கட்டிலே ஜோடிக்கு ஜோடிக்கணும்னு சொன்னது கொத்துண்டானாமா? அரை வாசல்லேருந்து கட்டில் வரைக்கும் பூ பந்தல் போடணும்னு சொல்லிட்டானா? அத்தனைக்கும் ஏற்பாடாக வரேன்னு சொன்னானாமா? கும்போணத்து அம்மாஜி ஏண்டா என்ன காணோம்? அவன் வந்தால் தானடா நான் நகைக்கு அச்சாரம் கொடுக்க தோதா இருக்கும். உங்கள் அம்மாவோட காரை அப்படியே கல்லாட்டம் இருக்குது. அதை அழிச்சிட்டு சிவப்புக்கல் பதக்கமும் சரடும் பண்ணிடலாமா? என்னடா சொல்கிற? சிவகாமுக்கு காரை பண்ணி போட்டாச்சு, இப்போ எதுக்கு ரெண்டாவதா? பதக்கம்னா கழுத்தோடு போட்டுக்கலாம். ஆறு பவுன்லேயே சரடும் இரண்டு பவுன்லேயே பதக்கமும் இருந்தால் அமைப்பாக இருக்கும். என்ன சொல்கிற அம்பி? கண்டியூருக்கு போயிட்டு வந்தியா? பஞ்சு என்ன சொல்கிறான்? மாமாவா லட்சணமாக நாலு நாள் முன்னாடியே வந்து இருந்து நடத்தி கொடுக்கணும்னு கேட்டுன்றியா கேட்டுன்றியா? பூவாளர் செட்டிக்கு ஆள் அனுப்பி புடவைகளை கொண்டு வர சொல்லணுமே. அப்போ தான் நல்லதாக எடை போட்டு வாங்க முடியும். யாரை பொறுப்பாக அனுப்பலாம்? புதன்கிழமை நாம் ரெண்டு பேரும் ஒரு நடை கும்போணத்துக்கும் போயிட்டு வந்துடுவோம் வந்துடுவோம். கணபதி வெள்ளி தட்டு, பால் சாதம் சாப்பிட வெள்ளி கும்பா, சீர் வைக்க பித்தளை அடுக்குன்னு அத்தனையும் ஒரே தடையில் ஒரே நடையிலே வாங்கிட்டு வந்துடலாம். அப்படியே அம்மாஞ்சியையும் எட்டி பார்த்து, ஏண்டா பெரிய மனுஷா பெரிய வெள்ளைக்கார துறைன்னு மனசில் நினைப்பா, சொல்லி அமிச்சா வர முடியாதான்னு கேட்டுட்டு வரலாம். தில்லைஸ்தானம் செந்தலை திருக்காட்டுப்பள்ளி உறவு மனுஷாளுக்கு செய்தி போயாச்சா? குத்தகைக்காரன்கிட்ட தேங்காய்க்கு சொல்லிடணும். அன்னி செலவு பூரா சம்மந்தி ஆத்துதானாலும் நம்ம ஆத்துக்கு வரவா போகிறவாளுக்கு நம்ம தேங்காய் தாம்பூலம் கொடுத்தாதான் நமக்கு பெருமை. சாந்தி முகூர்த்தமான கையோட சுவாமி மலை அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணி குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடணும். தெய்வம் காரியத்தை ரொம்ப தள்ளக்கூடாது. ஓட ஓட உட்கார விடாமல் அத்தனை பேர்களையும் விரட்டின விரட்டிலில் அந்த வெள்ளிக்கிழமைக்கு ரெண்டு நாட்கள் இருக்கையிலேயே சீர்வரிசையாக கொடுக்க வேண்டிய ஏழு தினசு பட்சணங்களும் வெள்ளி பாத்திரங்களும் சிவப்புக்கல் பதக்கம் சரடு இதர சாமான்களும் தயாராயின. வாசலில் சின்னதாய் தட்டு பந்தல் போட்டு வாழை மரங்கள் நடப்பட்டன. ஊரிலிருந்து பந்துக்கள் வந்து வீட்டில் ஜெய் ஜெய் என்று குழுமி போனார்கள். வெள்ளிக்கிழமை காலையில் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ண சொல்லி சிவகாமுவை மேளத்தோடு ஊர்வலமாக பந்தல் வாழை தோரணம் என்று ஒரு படி கூடுதலாகவே தடபுடலாய் அலங்காரம் பண்ணி கொண்டிருந்த சம்பந்தி வீட்டுக்கு அழைத்து போனார்கள். இவர்களை எதிர்கொள்ள ராமு அத்தான் வீட்டாரும் தயாராக இருக்க வந்தவர்களை வரவேற்று கூடத்தில் அமர செய்தார்கள். வேதம் படித்த நான்கு ஆஸ்தி சாஸ்திரிகள் கலசம் வைத்து உதயசாந்தி ஜபித்து முடித்ததும் மனையில் கோலம் போட்டு நடுக்கூடத்தில் சிவகாமியை அமர்த்தி சுப்புனி கையில் கலசத்தை கொடுத்து அவளுக்கு அபிஷேகம் செய்ய சொன்னார்கள். அத்தைகளும் மாமிகளும் கௌரி கல்யாணம் பாட அபிஷேகம் முடிந்ததும் வேதம் உள்ளருக்கி அழைத்து சென்று பிறந்தகத்தில் வாங்கியிருந்த பட்டுப்புடவையை சிவகாமுக்கு உடுத்த மற்ற பெண்டுகள் சூழ்ந்து கொண்டு தலைவாரி பூ வைத்து பின்னி நகைகள் அணிவித்து அவளை பாங்குற சீங்காரித்தார்கள். சுப்பனியும் மாமனார் வீட்டில் வாங்கியிருந்த புது வேஷ்டி உடுத்தி கொண்டு வந்ததும் இருவரையும் மனையில் உட்கார வைத்து சீர்வரிசைகளை ஓதி கொடுத்து ஆரத்தி எடுத்தார்கள். அப்புறம் வந்தவர்கள் அத்தனை பேர்களுக்கும் லட்டு, பருப்பு வெல்லம், பாயாசத்துடன் விருந்து சாப்பாடு. மதியம் பிடி கொழுக்கட்டை, வெள்ளாவல் சிற்றுண்டிகளை சாப்பிட்டு சிரித்து பேசி மகிழ்ந்தவர்களின் அமர்க்களம் ஒரு பக்கம் என்றால், தஞ்சாவூர் பூக்காரர் ஜோடனியையும் உள் அலங்காரத்தையும் பார்க்க வேணும் வந்து போன தெருக்காரர்களின் கலாட்டா இன்னொரு பக்கம். சும்மா சொல்லக்கூடாது, தஞ்சாவூர்காரர் ஜோடனை ஜோடனை தான். மனிதர் எத்தனை கூடைகளில் எத்தனை ரக மலர்களை கொண்டு வந்தாரோ தெரியவில்லை. காலஸ்தி விரும்பப்படி அரைவாசலிலிருந்து பூப்பந்தல், கட்டில் மேல் பூக்களான விதானம், இவை தவிர சனம் சனமாய் பல வண்ணங்களில் தொங்கிய பூக்கள் எல்லாமுமாக சேர்ந்து ஒரு நந்தவனத்தையே அங்கே கொண்டு வந்திருந்தன. தேக்கு மரக்கட்டில், நீல நிற வெல்வெட்டு மெத்தைகள், ஆள் உயர கண்ணாடி மேஜை, நாற்காலி, ஒரு பக்கமாய் கொலுசு படிக்கட்டு அமைக்கப்பட்டு வருஷ வரிசையாய் பொம்மைகள், இந்த பக்கம் பித்தளை தவளை குடம், குத்து குத்து விளக்குகள், ஏழு வகை பட்சணங்கள், ஏழு வகை பழங்கள், வெற்றிலை கட்டுகள், சந்தனம், சீவல், பாக்கு, கல்கண்டு, ஊதுவத்தி, அத்தர், ஜவ்வாது, புனுகு வகை வகைராக்கள் கட்டிலின் தலைமாட்டில்.
இதை இவை தவிர கொஞ்சம் மறைவான இடத்தில் ஒரு மாற்றுப் புடவை, சொம்பில் ஜலம், ஒரு புட்டி விளக்கெண்ணெய், சீப்பு. இரவு விருந்து பொழுதோடு முடிந்துவிட இரண்டு வெள்ளி கும்பாக்களில் சுப்புனி சிவகாமு பால் சாதம் சாப்பிட்டானதும் அந்த கும்பாக்களை அலம்பி வைத்ததற்காக நாத்தனார் வேதத்துக்கு ஐந்து ரூபாய் தாம்பலத்தில் வைத்து பெண் வீட்டாரால் கொடுக்கப்பட்டது. அறைக்குள் அனுப்ப சிவகாமுவை பெண்கள் தயாரித்த நாழிகையில் கூடவே நின்று தழைந்த குரலில் யாருக்கும் கேட்காத விதமாய் உள்ளே சென்று எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பட்டம்மாள் பட்டம்மா மகளுக்கு எடுத்துரைத்தாள். முதல்ல பால் சொம்பை கையில் கொடுத்து, ஆயுசுக்கும் என் நாத்துக்காரன் நன்னா இருக்கணும், எனக்கு மாங்கல்ய பலம் கெட்டியாக இருக்கணும்னு மனசார வேண்டிண்டு மாப்பிள்ளையை நமஸ்காரம் பண்ணிக்கோ. உங்களை அல அறையில் விட்டுட்டு கதவை தே திறக்கிற பாட்டுகளை பாடுவோம், அதான் முறை. இல்லைன்னா ஊமை பிள்ளை பிறக்கும். மாப்பிள்ளை மனசுப்படி நடந்துக்கோ. அவர் திருப்தி சந்தோஷம்தான் உனக்கு இனிமே எல்லாம். மாற்று புடவை வச்சுருக்கேன், புதுசாக ஊற்று மடித்து வச்சுட்டு அதை உடுத்திக்கோ. விடி காலையிலே சாமக்கோழி கத்துறப்ப நான் வந்து எழுப்புறேன். அதுக்குள்ளே நீ எழுந்து செம் சொம்புல ஜலம் வச்சுக்கிறதை எடுத்து மூஞ்சி அலம்பிட்டு தலைவாரி நெத்திக்கிட்டுண்டு மறுபடியும் புதுசை கட்டிண்டு அழுங்காமல் நலுங்காமல் தயாராக இருக்கணும். தலையும் வேஷமுமா நின்னியானா வெளியிலே காத்துட்டுருக்கிற பெண்டுகள் சீச்சின்னு கேலி பண்ணுவா. சொன்னதெல்லாம் நன் நன்னா நினைப்பிருக்கட்டும். சமத்தா நடந்துட்டு பெத்தவாளுக்கு பெருமை சேர்க்கணும் என்ன? எல்லாவற்றுக்கும் சிவகாமு மௌனம் சாதித்தாள். பதிமூன்றே வயசுதான் என்றாலும் அக்கம் பக்கத்தில் பல சாந்தி முகூர்த்தங்கள் நடந்து பெரியவர்கள் பேச்சு காதில் விழுந்து இன்னது நடக்கும் என்பதை தெரிந்திருந்ததால் மனதில் ஏராளமாய் பயம் பூத்திருந்தது. இன்னும் ஆகட்டும், நேரமாறுது. ராமு பெரியவராய் குரல் கொடுக்க சிவகாமுவை அழைத்து கொண்டு எல்லோரும் அறைக்குள் நுழைந்தார்கள். படுக்கை மேல் சுப்புனி பக்கத்தில் அவளை உட்கார சொன்னார்கள். சுப்புனியை வலக்கையால் அவள் இடுப்பை அணைத்து தொப்புளை தொட வைத்து தொப்புள் குடி மந்திரத்தை சொல்ல சொன்னார்கள். ஆரத்தி எடுத்து இருவரையும் ஆசீர்வதித்து பின் மற்றவர்கள் வெளியில் வந்து கதவை சாத்தினார்கள். ஆண்கள் முன்பக்கத்துக்கு சென்றுவிட பெண்டுகள் வாசற்படி அருகிலே அமர்ந்து தனித்தனியாகவும் கூட்டமாகவும் கேலி பாடல்களை பாட ஆரம்பித்தார்கள். அஞ்சன விழியாலே மானே ஆயாசமாய் வந்தேன் தேனே, வெண்சாமரம் வீசடி மானே, திவ்ய பரிமளங்கள் பூசடி தேனே. சுப்பினியின் மாவி மாமி துவங்க பெண் வீட்டார் சார்பில் நடுக்கடை சித்தி பதிலுக்கு பாடினாள். கங்கையை சிரசில் வைத்து விபூதி அணிந்த உமக்கு பரிமள கந்தம் எதற்கு சுவாமி, வாசனை சந்தந்தான் சந்தனம்தான் எதற்கு சுவாமி. கொல்லென்று சிரிப்பு எழ குரல் எடுத்து மாமி தொடர்ந்தாள். ஆறு கால பூஜை செய்ய மானே, அளவற்ற காதலோடு வந்தேன் தேனே, மேனி வாசனை மயக்குதடி மானே, மறுப்பு பேசாமல் அணைப்பாய் தேனே. மாப்பிள்ளை போல மாமி கொஞ்சலாய் கொஞ்ச நடுக்கடை சித்தி மணப்பெண் சார்பில் நமுட்டலாய் பா நமுட்டாய் பாடினாள். சங்கரா, உன் தேகமெல்லாம் முத்து முத்தாய் வியர்வையேனோ, சாகசம் செய்யாது ஏம் சுவாமி, மெத்த சரசமும் பண்ணாது ஏம் சுவாமி. மாப்பிள்ளை கெஞ்சலும் பெண் முறுக்கும் மெல்ல மெல்ல இலகத் துவங்க இப்போது மற்றவர்களும் கூட்டாக சேர்ந்து கொண்டார்கள். ஒரு ஜாமம் வரை குழுமியிருந்த பெண்கள் பாடி தீர்க்க உள்ளே சுப்பினி தந்தை சொல்லியிருந்தபடி பராசரர் பிறந்த நிஷேத லக்கணம் ஜனிக்க காத்திருந்துவிட்டு சிவகாமுவின் கையை மெதுவாக பற்றினான். ஊதுவத்தி புகை, ஜவ்வாது, அத்தர், பூக்கள் மணம், புது புடவை மொடமொடப்பு, புருஷனின் ஸ்பரிசம், என்றென்றைக்கும் சாவித்திரி போல சீதா போல ஒரு கற்புக்கரசியாக ஊரும் உறவும் மெச்ச வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு தன்னை முழுசாய் தாலி கட்டினவருக்கு அர்ப்பணித்த சிவகாமு அம்மா சொல்லித் தந்தது அத்தனையையும் மறக்காமல் செய்தாள். விடியும் முன் பட்டம்மா வந்து மெதுவாய் சிவகாமு என்ற குரல் கொடுத்த மறுகணம் கச்சிதமாய் தலை சீவி புதுசு உடுத்தி கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தவள் இனி இந்த வீட்டு பொறுப்பு என்னுடையது என்கிற பாவனையில் ஒரு கை சாணியை கரைத்து வாசலில் தெளித்து கோலம் போட்டுவிட்டு அம்மாவோடு வீட்டுக்கு சென்று பின் அவளுடைய தம்பி கொண்டு வந்து படுக்கையை சுற்றி வைத்துவிட்டு அதனடியில் சுப்புனி வெகுமானமாக வைத்திருந்த ஒற்றை ரூபாயை எடுத்துக்கொண்டான். பெண்ணை தலைக்கு குளிக்க செய்து அலங்கரித்து மனையில் உட்கார்த்தி சாஸ்திரிகள் சில மந்திரங்கள் சொல்லி ஔபாசனம் செய்து ஆரத்தி எடுத்ததும் மீண்டும் மாமியார் வீட்டுக்கு அவளை பட்டமா அழைத்து வந்தாள். அன்று காலை உணவு அனைவருக்கும் சம்பந்தி வீட்டில்தான். சாப்பாடாகி பதில் மரியாதை செய்து கட்டு சாத கூடைகள் அரிசி பருப்புகளை ராமு அத்தான் கொடுக்க சாந்தி முகூர்த்த சோபனம் நல்ல விதமாய் நடந்தேறிய திருப்தியுடன் பெண் வீட்டார் கிளம்பினார்கள். எதிர்சாரியில் நாலு வீடு தள்ளிதான் அகம் என்றாலும் என்னவோ ஊர் விட்டு ஊர் போகிற கருத்தத்துடன் பட்டமா கண் கலங்கினாள். சிவகாமு சின்னதாய் விசும்பினாள். மற்றவர்கள் அசடுகளா, பொண்ணா பிறந்தா ஒரு நாள் இல்லாட்டு ஒரு நாள் இன்னொருத்தர் ஆற்றுக்கு போய்த்தானே ஆகணும் என்று தேற்றினார்கள். பெண்ணை தனியாக அழைத்து சமத்தா இரு, நாளையும் அனுசரிச்சுண்டு வளைஞ்சு கொடுக்கிறவ தான் பொம்மநாட்டி, இனிமே இவாதான் உனக்கு எல்லாம், யுத்தியோட குணமாக இருந்து எல்லோருக்கும் பெருமை தேடி கொடு, புத்திசாலித்தனமாக நடந்துண்டு காலா காலத்தில் பேரனை மடியில் போட்டுக்கிறதுக்கு வழி பண்ணு, புரிஞ்சுதா என்று உபதேசம் பண்ணிவிட்டு பட்டம்மா புறப்பட்டாள். சிவகாமு சமர்த்துதான். பெற்றவளை ரவை கூட ஏமாற்றவில்லை தான். பின்ன வாயை திறக்காமல் மாமியார் மாமனார் புருஷன் முகம் பார்த்து நடந்து கொண்டது கொண்டதுமல்லாமல் அம்மா விரும்பிய வகையில் பேரனை மடியில் போட அடுத்த சில மாசங்களிலேயே ஆயத்தமானாலே அது சமர்த்தோடு சேர்த்தில்லாமல் வேறு என்னவாம்?